நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்ராக்சிமேட்லி பத்து மணிக்கு மேலே இரவு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது இருக்க தான் செய்து. மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. என்ன அப்படின்னா, ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு சில தீய பலன்கள், நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றத ஏற்படுத்த தான் போறாரு. சனி பகவான் கிட்டேருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அப்படிப்பட்ட நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் எந்தெந்த ராசிகளுக்கு வரப்போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு அமேசிங்கான எக்ஸலண்ட்டான ஒரு பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உலகத்தில் இருக்க அத்துணை சம்பந்தப்பட்ட ராசிகள். இப்போ மேஷம் சொல்கிறோம் அப்படின்னா மேஷ ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன், ரிஷபம் சொல்கிறோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன். இதை பார்த்துட்டு இருக்க அந்தந்த ராசி அன்பர்கள், நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை ஒரு பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அதுக்கு ஹைன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, காலத்தை வந்து தாமதப்படுத்தாமல் சனி பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம். பொதுவாக துலாம் பற்றி சொல்லணும் அப்படின்னா, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, சனி உச்சமடையக்கூடிய ராசி துலா ராசி அப்படின்னா, ஜென்ரலாக வந்து பாருங்க, துலா ராசி ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருப்பாங்க. பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ் இந்த துலா ராசி அன்பர்கள். அதே மாதிரி பாருங்க, அறம் சார்ந்து செய்யணும் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நீதி தவறி எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. நீதி, நியாயம், தர்மம் அது எல்லாத்தையும் பெரும் அளவுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து பாருங்க, நிறைய துளாராசி அன்பர்கள் வழக்கறிஞர்களாகவும் நீதி அரசர்களாகவும் பணிபுரிவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பகவான் சனி பெயர்ச்சி எப்படி வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோக சனியா வரார். சனி பகவான் ஆறாம் பாவத்துல உட்கார்றாரு. அதாவது மீனை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவம். அப்ப சனி பகவான் ரோக சனியா வந்து உட்கார்றாரு. இந்த ரோக சனி என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச நாளா கடன் பிரச்சனை அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா துலாத்துக்கு, அந்த கடனை நிவர்த்தி பண்ணுவாரு. கடன் வாங்கியிருக்கீங்க, கடனை வந்து பெருசா வந்து டியூ கட்ட முடியல, கொஞ்சம் சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அதனால ஒரு மன கஷ்டம் இருக்கு, ஆல்ரெடி ஒரு சொத்து இருக்குங்க, அந்த சொத்தை விற்று கடன் கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்றோம். சொத்து வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு போக மாட்டேங்குது, நம்ம வந்து கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்றதுனால இந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிமட்ட ரேட்டு கேட்குறாங்க அப்படின்ற சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தி ஆகும். கடன் வந்து குறையும். கடனை வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ இருக்கிற சொத்தை விற்று இல்லை சொந்தம் சொந்தம் பந்தம் ஹெல்ப் பண்ணி அந்த கடனை வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ற வேலையை சனி பகவான் செய்வாரு, இந்த ரோக சனி செய்வாரு அப்படின்லாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய துளாராசி அன்பர்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு. நிறைய பேருக்கு கண் பொற ஆப்ரேஷன் பண்ணலான் இருக்கும். அந்த ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளிட்டே போகுது. கார்டியக் பெத்தாலஜி இருக்குது, அதுக்கு வந்து வைத்தியம் பண்ணலான்னு பார்க்குறோம், பெருசாக வைத்தியம் பண்ணிட்டு மாவல, சுகர் ரொம்ப நாளாக அன்கண்ட்ரோல்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் அவுட் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, வேலை நிறைய பேருக்கு நிறைய புல துளாராசி அன்பர்களுக்கு இப்போ புதுசாக வந்து படிச்சுட்டு வந்திருக்காங்க, வேலை தேடிட்டு இருக்காங்க, கிடைக்கல அப்படின்ற மாதிரி வருத்தம்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா. நிறைய பேருக்கு இந்த சனி பெயர்ச்சியில் வேலை கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலையில மேன்மை, முன்னேற்றம், வேலையில ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு பெரும்பாலான அன்பர்களுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? ஆல்ரெடி நாங்கள் ஒரு நல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கோங்க அப்படின்னா அந்த வேலையில முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். ஆல்ரெடி வந்து நாங்கள் தொழில் செய்யலான்னு பிளான் பண்றோங்க, இந்த காலகட்டத்தில் புதுசாக வந்து தொழிலுக்கான முயற்சிகள் எல்லாம் சாதகமாக அமையறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிரிகளோட தொல்லை அப்படின்றது குறையும். ஏன்னா ருணரோக சத்ருஸ்தானத்துல ரோக சனி, ஸோ எதிரிகளோட தொல்லை அப்படின்றது குறையும். அதே மாதிரி சனியினோட பார்வை, சனி வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்தை பார்க்குறாரு. சனி வந்து மூணாம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, சனி வந்து மூணாம் பாவத்துல ஸ்ட்ரென்தன் ஆவார். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சனியினோட வீரியம் அதிகம். அது பார்வை இருந்தாலும் அந்த பார்வைக்கும் வீரியம் அதிகம். அப்ப நம்மளுக்கு ஒரு அட எதுவுமே முடியலப்பா, என்னடா இது, எங்க போனாலும் பிரச்சனையா இருக்கு அப்படின்னா யோசிச்சது நம்மளால முடியும். எங்க போனா பிரச்சனையா இருந்தா என்ன, இந்த இடத்துல பிரச்சனையா இன்னொரு இடத்துக்கு போகலாம், இந்த இடத்துல பிரச்சனையா இன்னொரு இடத்துக்கு போகலாம், அந்த இடத்துல பிரச்சனையா இன்னொரு இடத்துல போகலாம் அப்படின்ற மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியத்தையே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நம்மளோட இளைய சகோதரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு ஹெல்பிங் ஹேண்டா, சப்போர்ட்டிங் ஹேண்டா உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் வரைக்கும் பெருசா வந்து சப்போர்ட்லாம் இல்லைங்க எங்க தம்பிலாம் அப்படின்னா இந்த காலகட்டம் அவங்க ஏதோ ஒரு விதத்துல சப்போர்ட் பண்ணுவாங்க. அதாவது பிசிக்கலியும் இருக்கலாம், மென்டலியும் இருக்கலாம், மாரலியும் இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல அவங்க உங்களுக்கு நீங்க முன்னேறதுக்கு அவங்களோட கை அப்படின்றது ஒரு பங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சனி பகவானோட பார்வை எட்டாம் பாவம் துஷ்தானத்துல விழுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம எந்த பெருசா எந்த தப்புமே செய்யல, ஆனா வந்து பாருங்க செய்யாத தப்புக்கு அவமானம், அவப்பேறு, கஷ்டம், ஒரு அசிங்கமானது, தலைக்குனிவு, ஒரு அவசொல் இதெல்லாம் நடந்துச்சு பார்த்தீங்களா? அது எதுக்குமே நம்ம காரணம் இல்லை அப்படின்றது இந்த காலகட்டத்துல தெரிஞ்சிடும். அதே மாதிரி பாருங்க, நான் சின்னது செஞ்சேன், அது பெருசா எக்ஸாகரேட் ஆச்சு. ஒரு அதுக்கு கண்ணு, மூக்கு, காது, வாயெல்லாம் வச்சு என்ன குத்தம் சொன்னாங்க. அந்த குத்தம் சொன்னவங்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் செஞ்சது தப்பு தான், சொன்னது தப்பு தான், தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்ற மாரி அவங்க போட்ட பழிக்கு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா, நான் செஞ்சது தப்பு அப்படின்னு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கான காலகட்டத்தையும் இந்த காலகட்டமா நம்ம எடுத்துக்கலாம். சனி பகவான் அதை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, சனியினோட பார்வை பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா அயன சயன போக விரயஸ்தானம் அப்படிம்பாங்க. அங்க இடத்துல வந்து சனி பார்வை இருக்கிறதுனால நம்ம தூக்கம் கெட்டு உழைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கம்ஃபர்ட் லெவலை விட்டுட்டு உழைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி விரயம் அப்படின்றது வரும். அந்த விரயம் நம்ம பெருசா வந்து பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து சுப விரயமா இருக்கும். அது சுப விரயம்னா என்னங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குறோம், அதுக்கு கடன் வாங்குறோம், அதுக்கு செலவு பண்றோம். செலவு பண்றது சந்தோஷமா செலவு பண்றோம். பொண்ணு இருக்கலாம், பிள்ளை இருக்கலாம், கல்யாணம் பண்றோம். கல்யாணம் இப்போ பொண்ணு இருக்கு, பொண்ணுக்கு வந்து வரன் கூடி வருது, அதனால கல்யாணம் பண்றோம். கல்யாணத்துக்கு நம்ம செலவு பண்றோம், ரொம்ப சந்தோஷமா செலவு பண்றோம். இப்ப வயசு பொண்ணு இருக்கு, நகை வாங்குறோம், அந்த பொண்ணுக்கு நகை வாங்கி வைக்கிறோம் அப்படின்னும் போது சந்தோஷமா செலவு பண்றோம். அதெல்லாம் இல்லைங்க, சின்ன குழந்தை தான் இருக்கு, ஒரு பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுவோம், இல்லை பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணலாம், அதுக்கு ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வைப்போம். ஸோ இந்த மாதிரி செலவு அப்படின்றது இருக்கும், விரையும். அந்த விரையும் சனியினோட பார்வை, ரோக சனி வந்து ஆறாம் பாவத்திலேருந்து ரோக சனியா இருந்து பார்க்கறதுனால சொப சுப விரையம் அப்படின்றது நடக்குங்க. சரிங்களா? குரு வந்து நைன்த் பிளேஸ், ஒன்பதாம் பாவம், ராகு கேது ஃபேவர். சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு lord of four and five, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபர். ஓகேங்களா? ராகு கேதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவராக இருக்குது, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ இந்த ரோக சனி என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய நற்பலன்கள் கொடுப்பாரு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிர் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ரிஷபத்துக்கு ninety five percent ninety five பர்சன்ட்டுக்கு மேலே ninety three to ninety five percent mark போடலாம். அதே மாதிரி பாருங்கள், துலாத்துக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, எல்லாமே ஃபேவராக இருக்குது. துலாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக எவ்வளோ மார்க் போடலாம் அப்படின்னா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் போடலாம் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, எவ்வளோ விஷயம் நல்லதாக இருந்தாலும் அதே மாதிரி இந்த கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி எல்லாம் வழக்குகள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. எவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நம்ம பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அந்த மாதிரி துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, உளுத்தம்பருப்பு தொட்டோட வாங்கிக்கோங்க. அதாவது தோலோட வாங்கிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா களி கிளறிடுங்க. களி கிளறும்போது உளுந்தங்களி கிளறும்போது ஒன்று கருப்பட்டி இல்லை வெல்லம் போட்டு களி கிளறி, அந்த களி கிளறும் போதே என்ன பண்ணுங்க, கொஞ்சமாக எள்ளு போட்டுக்கோங்க. நிறைய எள்ளு போட வேண்டாம், கொஞ்சமாக எள்ளு, அது கருப்பு எள்ளாக இருந்தாலும் சரி வெள்ளை எள்ளாக இருந்தாலும் சரி, களி கிளறிட்டு அந்த களியை வந்து பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் வாழைப்பழமும் போட்டுக்கலாம். கொண்டு போய் பசுக்கு கொடுக்கணும்.
பசுக்கு ரெண்டு கையிலையும் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பசு வந்து நம்ம கையிலேருந்து சாப்பிட்ற மாதிரி பாருங்க. பசு கையிலேருந்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, அது நாக்கு வந்து நம்ம கைக்கு படும். அது வந்து லிக் பண்ணும், நக்கி எடுக்கும் பார்த்தீங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்மாக்கள் கரையும் அப்படின்றது ஒரு ஐதீகம். பசுவில் வந்து பாருங்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறதுனால அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களோட அனுக்கிரகமும் ஆசிர்வாதமும் கருணையும் நம்மளுக்கு கிடைக்கும். முப்பத்து முக்கோடி தேவர்களும் கருணை பார்வை அப்படின்றது நம்ம மேல வீசலை அப்படின்னா கூட ஒரு நாலஞ்சு பேராவது நம்ம மேல கருணை பார்வை அப்படின்றது வீச மாட்டாங்களா? அப்ப அவங்களோட அனுகிரகமாவது கிடைக்காதா? கிடைக்கிறதுனால நம்மளோட கர்மான்றது கரையாதா? கண்டிப்பா கரையும். ஸோ இந்த பரிகாரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா துளாராசி அன்பர்கள் எப்ப செய்யணும் அப்படின்னா மாசத்துல ஒரு சனிக்கிழமை செய்யுங்க. பொதுவாகவே நம்ம பரிகாரம், தோஷ நிவர்த்தி இதெல்லாம் செய்யறதுக்கு உகந்த நாள் எது அப்படின்னா சனி சனிக்கிழமை தான். புரியுதுங்களா? சனிக்கிழமை சனி ஓரை செய்யறது விசேஷம். முடியலையா சனிக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. அதுவும் முடியலையா மாசத்துல ஒரு நாள் அமாவாசை அன்னைக்காவது செய்யுங்க. செய்யும் போது துளாராசி அன்பர்களுக்கு நான் ஆல்ரெடி நல்லது செய்யக்கூடிய சனி இன்னும் கொஞ்சம் பிரீத்தியாகி இன்னும் நிறைய நல்லதுகளை செய்வாரு. சனி பகவான் மட்டும் பிரீத்தி ஆவறது இல்லைங்க, இருக்கிற ஒன்பது கோள்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிரீத்தியாகி நிறைய நல்லதுங்களை செய்வாங்க, நல்ல விஷயங்களை நம்மளுக்கு செய்வாங்க அப்படின்றது உண்மை. சரிங்களா? ஆக இந்த ரோக சனி துலாத்துக்கு நிறைய நன்மைகளை செய்ய காத்திருக்காரு. எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.